வணக்கம் நண்பர்களே. அக்டோபர் மாதம் நான்காம் தேதி சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு அர்ச்சுனா ராமநாதன் எம்பி அவர்கள் பிரான்ஸை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். பயணத்துக்கு போகிற பொழுது ஏர்போர்ட்லேருந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். அந்த வீடியோவில் அவர் கவலைப்பட்டு சில விடயங்களை, இளங்குமரன் எம்பி தன்னுடைய தந்தையாரை காட்டி கொடுத்தவர், எட்டப்பன் பரம்பரை அல்லது காக்கை வன்னியன் பரம்பரை என்ற மாதிரி சொல்லிட்டார். ஒரு படிப்பறிவு இல்லாத மாதிரியான ஆட்கள் இவர்கள் சரியில்லை என்று சொல்லி தன்னுடைய ஒரு கவலையை சொல்லிக்கொண்டு போறதை பார்க்கக்கூடிய இருந்தது. இதே நேரத்தில் இரண்டு மூன்று தினங்களுக்கு முதல் இளங்குமரன் எம்பி ஒரு வீடியோ போட்டிருந்தார். அந்த வீடியோவில் அவர் சொல்றார் என்னென்றால், ஐஸ்லாந்தினுடைய ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இருக்கிறார். அவருடைய மைந்தனுக்கு தோ தோழனாக அர்ச்சுனா ராமநாதன் போய் இணைந்துட்டார். அடுத்த கட்டங்களில் ஐஸ்லாந்தனுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இவர் போக போறாரோ என்று சொல்றார். பொதுவாக இன்னொரு கருத்தொன்று இருக்கு இலங்கையில, இலங்கை மக்களை பொறுத்தளவில், தமிழ் மக்களை பொறுத்தளவில், இந்திய தமிழ் மக்களை பொறுத்தளவிலையும் அந்த கருத்து என்னென்றால், இந்த மஹிந்த ராஜபக்சவனுடைய குடும்பத்தை எவருக்கும் ஒவ்வாமைதான், பிடிக்கிறது இல்லை. இந்தியாவில் தமிழ்நாட்டில் கேட்டால் மஹிந்த ராஜபக்ச ஒரு இனப்படுகொலையாளி என்று சொல்லி எதிர்க்கிற நோக்கத்தில் தான் இந்தியாவில் உள்ள தமிழர்கள், கூடுதலான தமிழர்கள் இருப்பார்கள். அதே போல புலம்பெயர்ந்து வாழ்ற தமிழர்களாக இருந்தாலும் சரி, எந்த தமிழர்களாக இருந்தாலும் சரி, சிங்களவர்கள் எங்களுக்கு ஒரு எதிரி என்று சொன்னாலும் சிங்களவர்கள் எல்லாரும் எங்களுக்கு எதிரி இல்லை. ஒரு தலைமையை பொறுத்து தான் அந்த சிங்களவர்களும் இந்த சமூகம் எதிர்க்கிறது. இன்றைக்கு அனுரகுமார திசநாயக்காவனுடைய ஆட்சியில ஓரளவுக்கு அந்நியோன்யமாக மக்கள் கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் பரஸ்பரம் போய் வரக்கூடியதாகவும் வியாபாரம் செய்யக்கூடியதாகவும் நடைமுறை எல்லாம் சாத்தியமாக இருக்கிறது. இராணுவங்களையும் வெளியே எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இப்படி பார்க்கல ஒரு முரண்பாடு தோன்றாத ஒரு நோக்கத்தை கொண்டு வந்திருக்குது இந்த அனுரகுமார திசநாயக்காவனுடைய ஆட்சி. அப்ப தலைமை இதே போலதான் மஹிந்த ராஜபக்சவின் தலைமையில இருக்கைகளை சண்டை நடந்ததும் உண்டு உண்டு. சண்டை நேரத்துல கூட அவர் தலைவர் நல்ல மாதிரியான முடிவு எடுத்து ஒரு சமாதானமான போக்கை எடுத்திருந்தால் இந்த மக்கள் மத்தியில் இவ்வளவு அநியாய அவச்சாவெல்லாம் வந்திருக்காது. அவ்வளவு கொடூரமாக இருந்து அவ்வளவு நாட்டு உதவிகளையும் பெற்று இந்த நாட்டையும் ஓரளவுக்கு பொருளாதார ரீதியாக இல்லாமல் பண்ணி மக்களை அழிச்சதுதான் மிச்சமா போயிட்டு. இதுல செத்ததெல்லாம் அதிகமாக செத்தது முழுக்களும் வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்களும் பெண்களும் குழந்தைகளும். இவர் இதுதான் பொதுவாக ஒரு இனப்படுகொலை என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். இந்த இனப்படுகொலையை கொண்டு போய் விசாரிக்க வேணும் சர்வதேசத்தில் என்று சொல்லி ஜனம் போராடி கொண்டிருக்கு. அப்படி இருக்கு இன்றைக்கு ஒரு அரசியல்வாதி போய் நாமல் ராஜபக்சவை தன்னை தன்னுடைய ஒரு சிக்கலான நேரத்துல கோர்ட்ஸ்ல வந்து புணி எடுத்துட்டாருன்றோடனே அவர் நல்லவர் வெல்லவர், அவருடைய தகப்பனார் வந்து நாட்டில் உள்ள சிங்கள மக்களுக்கெல்லாம் நாயக்கராக அவர் தலைவராக இருக்கிறார். அதே போல என்னுடைய தலைவனை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லீம்கள் என்று சொல்லி இங்கே பாகுபாட பார்த்தால் அரசியல் செய்ய முடியாது, அப்படியெல்லாம் முடியாது. எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்னு சொன்னால் இந்த கட்சி எல்லாத்தையும் இல்லாம பண்ண சொல்லணும். இந்த முஸ்லீம் கட்சிகள் எல்லாம் இருக்குது, சிங்கள கட்சிகள் இருக்குது, தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களுக்குள்ளேயே எக்கச்சக்கமான கட்சிகள் இருக்குது, எல்லாம் வேற வேற கொள்கைகளை கொண்டு இருக்குது. இதெல்லாம் ஒரு காலத்திலும் இது முடி நடக்கிற காரியமா? இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கும் வரைக்கும் இது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இதுல கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் அந்யோன்யமாக ஒரு விட்டு கொடுப்போட அடுத்த நடவடிக்கைகளை பற்றி போய் இந்த மக்களை மேம்படுத்துறதுக்கு யோசிக்கலாமே தவிர இந்த முருகல் நிலைகள் அல்லது இனப்பா இதுகள் எல்லாம் இல்லாமல் போகும் என்றெல்லாம் வச்சிருக்கல. அது நான் ஒருவன் வந்து கதைக்கிறது என்று என்ன போல அப்படி எடுபட்டு போகாது. இது அப்படி இருந்தாலும் இங்கே அரசியல் ஒன்று ஒன்று இருக்கு, அரசியல் ஒன்று ஒன்று இருக்கு. அரசியலை விட்டு விலகாயினும் எல்லாரும் தான் தான் செய்கிற சரி என்று சொல்லிக் கொண்டிருப்பினும் இது தலைமை தான் ஓரளவுக்கு தலைமை எடுக்கிற முடிவுகளை பார்த்து கீழே உள்ள அரசியல் கட்சிகளும் ஓரளவுக்கு ஒழுகி கொண்டு போகக்கூடியதா இருக்கும். இதுல எதிர்மறையாக நின்று நாங்கள் போய் மஹிந்த ராஜபக்சவனுடைய மகனோட நான் நட்பு கொண்டுட்டேன் என்று சொன்னோடனே சிங்கள மக்களோட நான் நட்பு நட்பு கொண்டுட்டேன் என்ற மாதிரி இவர் வேணுமெண்டா அர்ச்சுனா ராமநாதன் வேணுமெண்டா சிங்கள மக்களுடைய இணக்கமாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தோட நட்போடு இருக்கலாம், அதெல்லாம் இருக்கலாம். ஆனா மக்கள் எல்லாரும் அதுக்கு ஒத்துக்கொள்ள மாட்டினோம். எத்தனை பேர் தாய் தந்தையர் குழந்தைகளை இந்த மஹிந்தவனுடைய ஆட்சியில பறி கொடுத்துட்டு இருக்கணும். அந்த வடுக்கள் அந்த நோக்கள் எல்லாம் விட்டு விலகாமலுக்கு அப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆனபடியால் இந்த காலம் இந்த உலகத்துல இந்த பேர் மஹிந்த ராஜபக்ச பேர் இருக்கும் வரைக்கும், தமிழ் இனம் இருக்கும் வரைக்கும் அவர் எங்களுக்கு ஒரு எதிரியான ஒரு ஆளாக இருந்தவர். இன்றைக்கு அதை கடந்து வேறு மாதிரி காலம் கொண்டு போகுது. இன்றைக்கு வேறு ஒரு அரசாங்கம் வந்துட்டு அந்த அரசாங்கத்திட்ட எங்களுடைய நோக்காடுகளை சொல்லி நாங்கள் போய் சர்வதேசத்தில் வரைக்கும் கொண்டு போய் ஏதாவது விசாரணை நடத்தி நாங்கள் தீர்ப்பு பெற்று ஏதாவது எங்களுக்கான ஒரு அனுகூலத்தை பெறலாமே தவிர இங்கே இவர்களுடைய உண்டாக இருந்து செய்கிறதும் இந்த உள்ளக பொறிமுறைகளை விசாரணை நடத்துறது என்ற மாதிரி தான் அந்த இந்த கருத்து வந்து முடியும். இதுல இளங்குமரன் சொல்லிக் கொள்ற அளவுக்கு காட்டி கொடுத்தவர் துரோகியல் அப்படி இப்படி என்று சொல்றது எந்த அளவு சரி என்ன மாதிரி என்று தெரியல. அதே போல அர்ஜுனா ராமநாதனுடைய நடவடிக்கைகளை இன்றைக்கு நீங்கள் பார்க்க தெரியும். அவருடைய நடவடிக்கைகள் சரியா பிழையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை மாதம் ஆஸ்பத்திரியில போய் இந்த சமூகம் ஒரு டாக்டராக அவர் அறியப்பட்டது. அறியப்பட்டு ஒரு ரெண்டு மூன்று மாதத்திலே மக்கள் கொண்டு போய் அவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பிட்டாங்க. இது வந்து அர்ஜுனா ராமநாதனுடைய ஒரு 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 நம்பிக்கையும் தன்னுடைய சுய நம்பிக்கையும் அவருடைய கெட்டித்தனம் ஒரு பக்கம் இருந்தாலும் மக்களுடைய ஆதரவும் மக்களுக்கு ஒரு குறி இருந்தது. இந்த இந்த இங்கே ஒரு அநியாயம் நடக்குங்கிற ஆஸ்பத்திரியில இந்த அரசாங்கங்களில் மோசமான வேலை செய்து கொண்டிருக்குது, இதுக்கு எதிராக ஒருத்தன் போகட்டும் என்று சொல்லி பாராளுமன்றத்துக்கு அனுப்பிட்டுகள். இந்த ஓராண்டு காலத்துல அவர் எம்பியாக வந்து என்னத்தை எடுத்தார் என்ன செய்தார் என்றதை பற்றி மக்கள்லாம் தீர்மானிக்கணும், நீங்கள் தான் தீர்மானிக்கணும். அவரால் எவ்வளவு எவ்வளவு நன்மைகள் கிடைச்சிருக்குது, எவ்வளவு எவ்வளவு மக்கள் இதில் சுவீட்சம் அடைஞ்சிருக்கணும் என்றதெல்லாம் நீங்கள்லாம் பார்க்கணும். அதை தவிர இளங்குமரன் சொல்லி கொண்டது போல காட்டி கொடுப்பு, துரோகம், இதுகளெல்லாம் காக்கை வன்னியன் குறிக்கிற சொற்பதங்கள். இவைகளெல்லாம் அவமான சொற்கள் தான் கொண்டதை கால் நாளடைவில் வந்து வெளியில வரும். அர்ச்சுனா ராமநாதன் இப்போ பிரான்சுக்கு போறார், போய் வந்த பிறகு திரும்பி அவருடைய கையில் ஒரு we YouTube இருக்கு. அந்த யூடியூப்பில் அவர் தன்னுடைய கருத்தை வெளியிடுவார். வெளியிடும் பொழுது இங்கே இளங்குமரன் பதிலுக்கு வெளியிடக்கல நீயோ நானோ என்று சொல்லி கதை கேட்கல, இதில் எந்த உண்மை இந்த பொய்கள் எல்லாம் வெளியில வரத்தான் போகுது. அர்ச்சுனா ராமநாதன் நாமலோட நட்பு பாராட்டுறது சரிதானோ பிழைதானோன்றது எல்லாம் மக்கள்லாம் தீர்மானிக்கணும். நாங்கள் சொல்லி என்னை பொறுத்தளவில் எனக்கு ஒரு கருத்து இருக்கும். என்னுடைய கருத்தை பொறுத்தளவில் மஹிந்த ராஜபக்ச குடும்பம் என்று சொன்னால் தமிழர்களுக்கு எதிரான ஒரு இனப்படுகொலையாளி என்றதுதான் என்னுடைய கருத்தும். நானும் கருத்தை எடுத்து வைக்கிறேன்டா அப்படித்தான் சொல்லுவேன். இது மாற்றத்துக்குரியதோ அல்லது ஒன்றாக இருந்து அரசியல் செய்யலாமோ என்று சொன்னா கூட அது நாளடைவில் மக்கள் ஏற்றுக்கொள்கிற மாதிரி அர்ச்சுனா ராமநாதன் நிலைப்பாட்டை கொண்டு வந்து மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச எல்லாரையும் கொண்டு வந்து தமிழர்களுடைய அந்யோன்யப்படுத்தி கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி சென்றாருண்டா நல்லதுதான். அப்படி நடக்குமோ நடக்காது தெரியல, நடக்குமோ தெரியல. ஏன் இப்போ யாழ்ப்பாண மாநகர சபையை கைப்பற்றுறதுக்கு சுமந்திரன் போய் டக்ளஸ் தேவானந்தாவை அழைத்து கொண்டு வந்து மாநகர சபை முதல்வரை தெரிவு செய்கிறதுக்கு அவருடைய உதவியை தேடினவர். அதே போலதான் அர்ச்சுனா ராமநாதனும் நாமல் ராஜபக்சவை மஹிந்த ராஜபக்சவை அழைத்து கொண்டு வந்து ஒரு வேளை ஏதோ ஒன்றை நிறுவ போறாரோ தெரியவில்லை. காலம்தான் இதுக்கும் பதில் சொல்லும் என்றுதான் என்னுடைய நம்பிக்கை இருக்கிறது. இளங்குமரன் சொல்லிக்கொண்ட இந்த காக்கை வன்னியன் யார், இவர்கள் காக்கை வன்னியன் தானோ இல்லையோ என்றதை இந்த சமூகம் நிச்சயமாக தீர்மானிக்கும். சமூகத்தின் பொறுப்பில் தான் நாங்கள் இதை விட போனோம். இளங்குமரனும் இப்போ அர்ச்சுனா ராமநாதனும் விவாதிச்சு ஒரு கருத்து வரைக்க இதை சமூகம் இரண்டு பேருடைய கருத்தையும் அப்படியே தெரிவு செய்து ஒன்று எடுக்கும். இதில் எது சரி, அவர்ல அவர் சொல்றது எது சரி, இவர் சொல்றது எது சரி என்று சொல்லி சமூகம் அப்படியே எடுத்து ஒரு ஒரு கருத்தை, ஒரு சரியான கருத்தை எடுக்கும். அந்த கருத்து தான் முடிவான முடிவாக வரும். அதில் காக்கவன்னியன் குடும்பமோ இல்லையோன்றதை மக்கள் தீர்மானிக்கிறதுக்கெல்லாம் கணக்கு காலம் செல்லாது. எல்லாம் விரைவில் ஒரு ஒரு மாதம் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு இடையிலே எல்லாம் தீர்மானத்துக்கு வந்துடும். அதுக்கு பிறகு இவர்களில் இவர் சொல்லிய சொல்லிய கருத்து சரியான கருத்து என்று சொல்லியும் ஒரு புரிதலுக்கு வந்திருக்கும். இதோடு இந்த செய்தியை முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.